எல்லாமுமாய் இருக்கிற தாய் தமிழை வணங்கி உலகெங்கிலும் இருந்து ராஜ் தொலைக்காட்சிக்கு தொடர்ந்து ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிற அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் தீபாவளி தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நடுவர் பெருந்தகை உள்ளிட்ட அவையையும் வணங்கி, நடுவர் அவர்களே, உண்மையா ரொம்ப அருமையான தலைப்பு. தலைப்புக்கும் pattimandram நடக்கிற ஊருக்கும் மிக பொருத்தமான தலைப்பு இது. காசிக்கு போய் கடல்ல கால் நனைத்தால் மோட்சம், சிவகாசி என்ற ஊரை மனதில் நினைத்தாலே மோட்சம்னு சொன்னா அவ்வளவு சிறப்பு மிக்க பண்பு மிக்க மனிதர்கள் வாழக்கூடிய ஊரு சிவகாசி. வந்து பேசும்போது சவுந்தரபாண்டியன் அண்ணா, இவங்க 3 பேரு பக்கமும் என்ன பேசினாலும் வெற்றி கிடைக்காதுன்னு தெரிஞ்சே பேச வந்திருக்காங்களே, இவங்களை பார்த்தா பாவமா இருக்கு. நாங்களாவது வெற்றி கிடைக்காதுன்னு தெரிஞ்சுதான் பேச வந்திருக்கோம், நீங்க பேசவே வராதுன்னு தெரிஞ்சும் பேச வந்திருக்கீங்களே, உங்களோட தன்னம்பிக்கையை பாராட்டணும்.
என்ன திகைச்சு போய் உட்காந்துருக்கீங்க மூணு பேரும்? லைட்டை ஆஃப் பண்ணி போட்டால் ஓடி போயிருவீங்க ஓலியே.
அதுலயும் வேற லக்ஷ்மி நாராயணனா பாத்தீங்களா, 40 உறவுகள் சேர்ந்து படுத்தின பாட்டுனால இவர் இப்படி ஆயிட்டாரே. இந்த லக்ஷ்மி நாராயணன் ஒருத்தர் படுத்தின பாட்டுனால அந்த 40 பேர் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னே தெரியல, காணவில்லைன்னு செய்தித்தாள்ல வருதுங்க. கனகாமரம் பூ வச்சு விட்டாங்களாம், மல்லிப்பூ வச்சு விட்டாங்களாம். அந்த கனகாமரம் பேசிச்சான். கனகாமரம் பேசுறதெல்லாம் காதுல விழுது, நடுவர் ஆகவே சொன்னா மட்டும் காதுல விழாது. பூவை கொண்டு போய் மனைவியோட தலையில வைக்கிறதோட நிறுத்துங்க, காதுல சுத்தாதீங்க. எல்லாம் பேசிச்சு போச்சுன்னு. நடுவர் அவர்களே, ஒரு வீட்டை திறப்பதற்கு திறவுகோல் வேண்டும், ஒரு வீட்டை திறப்பதற்கு திறவுகோல் வேண்டும். அந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உறவுகள் வேண்டும். வாழ்ந்துட முடியுமா உறவுகள் இல்லாம? இன்னைக்கு அம்மாவை யாருமே பார்க்கறதில்ல. என்ன பார்க்கறதில்ல? இந்த உலகத்தை பார்ப்பதற்கு கருவிழி கொண்ட கண் வேண்டும், இந்த உலகத்தில் பிறப்பதற்கு கருவறை கொண்ட ஒரு பெண் வேண்டும். உலகத்துல ரெண்டே இடங்கள்ல மட்டும்தான் கருவறை இருக்கு. ஒன்னு தெய்வத்தின் இடத்தில் இருக்கு, இன்னொன்னு பெண்ணிடத்தில் இருக்கு. அந்த கருவறைக்கும் இந்த கருவறைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? அந்த கருவறைக்குள் ஒரு தெய்வம், இந்த தெய்வத்துக்குள் ஒரு கருவறைன்னு சொன்னா அதுதான் இன்னைக்கு உறவுகளினுடைய பிணைப்பு.
அம்மாவை நல்லா பார்த்துக்கிறது இல்ல, அம்மாவுக்கு நன்றி கடனோட இருக்கிறது இல்ல. ஏங்க, அம்மா என்பவள் எவ்வளவு உயர்வானவள் தெரியுமா? அம்மாவை உயிருக்கு உயிரா இன்றைய கால இளைய பிள்ளைகள் எப்படி ரசிக்கிறது தெரியுமா? ஒரு கவிஞன் அழகா எழுதியிருந்தார் அம்மாவுக்காக. தன் ரத்தத்தை பாழாக்கி தருபவளும் அம்மாதான், தான் பெற்ற பிள்ளையை எப்பாடு பட்டாவது ஆளாக்கி தருவதும் அம்மாதான்னு எழுதினார்னா அம்மாவின் மீது இருக்கக்கூடிய பாசம் இன்னைக்கு அப்படி இருக்கு. எப்படி நீங்க பேச முடியும்? அதுல வேற நீங்க எல்லா பெண்களையும் எல்லா மனைவிகளையும் இன்னைக்கு குறை சொல்லிட்டு போயிருக்கீங்க. புதைந்து போன எல்லா பிரச்சனைகளையும் இன்னைக்கு பெண்கள் தோன்றீங்களே, தோண்டி கணவன் கிட்ட சண்டை இழுக்கிறீங்களேன்னு கேட்டீங்கல்ல. புதைந்து போன பிரச்சனையை தோன்றது மட்டும் பெண்கள் இல்லை, புருஷனுக்கு ஒரு பிரச்சனைன்னா சாமி கிட்ட போய் வேண்டதும் பெண்கள் தான். ஒரு அம்மாவோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சார். வாழ்க்கையில நான் இதுவரைக்கும் அப்படி ஒரு பக்தியான தெய்வ பக்தி மிக்க ஒரு பொண்ணை பார்த்ததே கிடையாது. அந்த அம்மாவோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு கோயில் ஆலயத்துக்கு முன்னாடி போய் வேண்டாங்க, கடவுளே என் பிள்ளைக்கு 4 நாளா உடம்பு சரியில்லை, என் பிள்ளைக்கு மட்டும் உடம்பு சரியா போச்சுன்னா என் புருஷனுக்கு மொட்டை அடிச்சு நாக்குல வேலை குத்தி ஆணி செருப்பை மாட்டி உன் கோயிலுக்கு கால்நடையா கூட்டிட்டு வரேன்னு வேண்டதுல இருக்கு சார் பக்தியும் குடும்ப பிணைப்பும்.
அது இவங்களுக்கு மொட்டை அடிக்கிறக்கா? பார்த்தீங்களா, அவங்க சரியாக இருக்குது, இவருக்கு மொட்டை அடிக்கிறாராம்.
ஆமா, தீபாவளி எல்லாம் ஒரு காலத்துல எப்படி கொண்டாடினாங்க? காலையிலேயே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சங்கு சக்கரத்தையே அணுகுண்டையே வாசல்ல வைப்பாங்களே. சங்கு சக்கரத்தையும் அணுகுண்டையும் வாசல்ல வச்சிருக்க கூடாது, உங்க வாயில வச்சிருக்கணும்.
அப்படி வச்சனால தான் இந்த அளவுக்கு பேசுகிறாரு. அதுலேயும் பாருங்க, சில வீட்டிலலாம் என்ன டப்பு டப்புன்னு வெடியை வெடிச்சுக்கிட்டு காது இறைச்சலாக இருக்குது, சவுண்டு இல்லாமல் வெடிங்க. அவன் தண்ணியில் நினச்சி நினச்சி வெடிச்சா சார் ஒவ்வொரு வெடியும்.
தீபாவளி எல்லாம் இன்னைக்கு தீபாவளியா நடக்குதா? திருவிழாக்கள்லாம் இன்னைக்கு திருவிழாவா இருக்குதான்னு கேட்டார்ல. உண்மையா சொல்றேங்க, தீபாவளிக்கு 30 நாளுக்கு முன்னாடியே அடுத்த மாசம் தீபாவளி வருது. தீபாவளிக்கு இன்னும் 30 நாள் தான் இருக்கு. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும், வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி 1ஆம் தேதியிலிருந்தே காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்க ஆரம்பிச்சு 30ஆம் தேதி தீபாவளினா 29ஆம் தேதி நைட்டு பஸ் ஏறி சொந்த ஊருக்கு வர பஸ்ஸை பார்த்தா ஒன்று பஸ்ஸு கிடைக்காது, அப்படியே பஸ்ஸு கிடைச்சாலும் பஸ்ஸில் இடம் கிடைக்காது. பஸ்ஸில் இடம் கிடைக்கலனாலும் பரவாயில்லை, நைட்டு முழுக்க கால் வலிக்க பஸ்ஸில் நின்றுக்கிட்டே வந்து சொந்த ஊர்ல கால் வைக்கும்போது பாதி வலி போயிரும். சொந்தக்காரவங்களை கண்ணால பார்க்கும்போது மீதி வலி போயிடும்னா நைட்டு முழுக்க நின்றுக்கிட்டே தீபாவளிக்கு ஊருக்கு வர்றவங்களை கேட்டு பாருங்க சார், இன்னைக்கு குடும்பங்கள் எவ்வளோ பிணைப்பா இருக்கு, குடும்பங்கள் எவ்வளோ அன்பா இருக்குன்னு.
ம்
கொரோனா நேரத்தில் கும்பகோணம்ல ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அந்த மனைவிக்கு புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. கொரோனா நேரத்தில் உடம்பு ரொம்ப சரியில்லாம போச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும். எந்த வாகனமும் கிடையாது, எந்த பஸ்ஸும் கிடையாது, எந்த ட்ரெயினும் கிடையாது. கார் வச்சு கூட்டிட்டு போற அளவுக்கு வசதியும் கிடையாது அவருக்கு. தன்னோட மனைவியை கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் சைக்கிளில் வச்சு மிதித்து கொண்டே பாண்டிச்சேரி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனார். கூட்டிட்டு போன உடனே அங்க இருக்க எல்லா மருத்துவர்களுமே ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க, கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டருக்கு மேல சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு பின்னாடி உங்க மனைவியோட சுமையை தாங்கிக்கிட்டே வந்திருக்கீங்களே, எப்படி சார் உங்களால முடிஞ்சதுன்னு கேட்கும் போது அவர் சொன்னாரா, நான் அடிக்கும் பொழுது அவள் அடிதாங்கியாக இருந்தாள், என் வாழ்க்கையின் சுமைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு எனக்கு சுமை தாங்கியாக இருந்தாள், எனக்காக அத்தனையும் தாங்கிக் கொண்ட இவளை ஒருபோதும் நான் சுமையாக பார்க்கவில்லை, என் வாழ்க்கையின் சுகமாக பார்க்கிறேன்னு சொன்னாருன்னா இன்னைக்கு குடும்பத்தினுடைய பிணைப்பு அப்படி இருக்கு சார். இன்னைக்கு அப்பா மகளுக்கான உறவும் பிணைப்பு எப்படி இருக்கு தெரியுமா? சென்னையில வீதிகள்ல குப்பை அள்ளி ஒரு அப்பா தன்னுடைய மகளை படிக்க வைக்கிறார். படிச்சு அந்த பொண்ணு பெரிய சாதனை எல்லாம் புரிஞ்சு அதிக விருதுகளை வாங்குது. என்ன தெரியுமா ஒரு கவிஞன் எழுதுனா, சென்னையிலே அப்பா குப்பை அள்ளுகிற அப்பா பெற்ற மகள் அதிகமாக படித்து விட்டு 1000 விருதுகளை அள்ளுகிறார்னு எழுதினார்னா, இன்னைக்கு குடும்பத்தினுடைய பிணைப்பு, குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிணைப்பு ஒருபோதும் விரிவடையத்தான் செய்யுதே தவிர விரிசல் அடையல சார். உழைக்க வேண்டிய வயசுல உழைச்சிடணும், கஷ்டப்பட வேண்டிய வயசுல கஷ்டப்பட்டுறணும். எல்லாமே நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. வெள்ளப்புடவையோட இருக்கக்கூடிய அம்மா, கல்யாணத்துக்காக காத்திருக்கிற அக்கா, படிப்புக்கு பணம் கட்ட முடியாம படிக்க முடியாம இருக்கிற தங்கச்சி, தம்பி புதிய தொழில் தொடங்கணுங்கிறதுக்காக பணம் இல்லாம கஷ்டப்படுற குடும்பத்துக்காக விமானம் ஏறி வெளிநாட்டுக்கு போறான்ல. விமானம் ஏறி வெளிநாட்டுக்கு போற ஒரு அண்ணன் என்ன நினைப்பான்? என்ன சொல்லி நாம் அனுப்புவோம் சொல்லுங்க? உழைக்க வேண்டிய வயது இதுதானடா என்று விமானம் ஏறி போகிற இளைஞர்கள் மறந்து போகிறார்கள். வாழ வேண்டிய வயதும் இதுதானே என்றுன்னு வாழ்க்கையை தொலைச்சிட்டு இன்னைக்கு வேறு நாட்டுல போய் உழைக்கிறோம்னா குடும்பத்துக்காக தான் சார். யாரும் தனக்காக உழைக்கிறது இல்லை.
குழம்பு வைக்கிறதுக்கு காசு இல்லாம இருப்பாங்க அம்மா. கஞ்சி சோத்தை கொடுப்பாங்க. அந்த சோத்தை சாப்பிடும்போது முகம் சுளிக்கும் நமக்கு. நம்ம முகம் சுளிக்கிறத பார்த்துட்டு அம்மா சொல்லுவாங்க, நாமும் ஒரு நாளைக்கு நல்லா இருப்போமா, நல்லா இருப்போண்டான்னு சொல்லி சோற்றில் தன்னம்பிக்கையை ஊட்டி வளர்த்த அம்மாக்கள் இருக்கின்ற வரைக்கும், தன்னம்பிக்கையை தளர்கின்ற போதெல்லாம் நான் இருக்கேங்கன்னு சொல்ற மனைவி இருக்கிற வரைக்கும், அன்பை அள்ளி அள்ளி தருகிற அப்பாக்கள் இருக்கிற வரைக்கும், சட்டையை கூட விட்டு கொடுக்காத தம்பி, ஒரு சண்டைன்னு வந்துட்டு அண்ணனை விட்டு கொடுக்காத தம்பிமார்கள் இருக்கின்ற வரைக்கும் உறவுகளும் குடும்பங்களும் என்னைக்குமே பின்னி பிணைந்திருக்கும் என்கிற நல்ல தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்ட உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.